Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த 2024 ஆண்டுடைய ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கக்கிழமை மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளாக கருதப்படுது. ஸோ அந்த நாள் என்ன நாள்னு கேட்குறீங்களா? அந்த நாள் சோமவார அமாவாசையானது வருது. அமாவாசை வருவது ரொம்ப விசேஷம் தானே, அதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த அமாவாசையானது முழு சூரிய கிரகணம் வேற நடக்க போகுது. அதுதான் ரொம்ப எச்சரிக்கையாக கருதப்படுது. ஸோ கிரகணம் அப்படிங்கிறது வானியல்ல நடைபெறக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வுங்க. இந்த நிகழ்வின் போது கிரகணங்களால் நிறைய எதிர்மறையான தாக்கங்கள் பூமிக்கு ஏற்படும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வலியுறுத்தப்படுது. அந்த வகையில் கிரகணமானது ஒவ்வொரு ஆண்டுக்கும் பிறந்த உடனே முடியறதுக்குள்ள 4 என்ற முறையில் நடக்கும். அதாவது ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் நடக்கும். 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம், அந்த மாதிரி 4 கிரகணங்கள் நடக்கும். அந்த நடக்கக்கூடிய கிரகணங்கள் அந்த ஆண்டு தொடங்கிறதுக்கு முன்னாடி பஞ்சாங்கங்களுடைய அடிப்படையில் கணக்கிடப்படும். அப்படிதான் கிரகணம் நடக்கிறது நமக்கு தெரிய வரும். ஆனால் இந்த ஆண்டு 2024 நடைபெறக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணத்தை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சில பிரபல பத்திரிகைகள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்ச அந்த தாள்களானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரல் ஆயிட்டிருக்கு. ஏன்னா கிரகணம் நடக்கிறத அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி கணிக்க முடியாது. ஆனால் இந்த பிரபல பத்திரிகை கணிச்சதுனால கிரகண நேரத்தில் நடக்கக்கூடிய அதிசயம் என்னங்கிறது கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ தான் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி நடந்தது. பங்குனி மாதத்தில் 12ஆம் தேதி திங்கட்கிழமை நடந்து முடிந்தது. இதுக்கப்புறம் இதே பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளே பங்குனி 26ஆம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெற போகுது. அதனால் இது ரொம்பவே முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது. முதல்ல இந்த சூரிய கிரகணம் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணிக்கப்பட்ட பிரபல பத்திரிகையில் வந்து இருக்குன்னு நான் சொன்னல, அது எந்த பத்திரிக்கை, அதில் எப்படி வந்து கணக்கிடப்பட்டிருக்கு, அதில் கிரகணம் நடக்கிறத பற்றி வேற என்ன டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணம் நடக்கக்கூடிய அதிசயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த முழு சூரிய கிரகணம் 2024 நடக்கும் என 54 ஆண்டுகளுக்கு முன்பே பிரபல பத்திரிகை வந்து கணித்திருக்கு. தற்போது அந்த புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆயிட்டிருக்கு.
இந்த வருடம் ஏப்ரலில் நிகழ இருக்கக்கூடிய அபூர்வ சூரிய கிரகணம் குறித்து 54 ஆண்டுகளுக்கு முன் பிரபல பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் தற்போது சூரிய கிரகணம் வரத்துக்கு முன்னாடி இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 அன்னைக்கு நிகழப்போகுது. இது ஜோதிடம் மற்றும் அறிவியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணம் இரவு 9:12 மணிக்கு தொடங்கி 1:25 மணி வரையும் நீடிக்க போகுது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இது போன்ற அமைப்பில் சூரிய கிரகணமானது ஏற்படுவதாக சொல்லப்பட்டுருக்கு. இந்நிலையில் பூமியுடைய ஒரு பகுதி முற்றிலும் இருட்டாகும். இது மட்டும் இல்லாமல் நிலவு பூமிக்கு மிக அருகில் வரும். சூரியன், நிலவு மற்றும் பூமி அனைத்தும் நேர்பார்வையில் காட்சியளிக்கும். ஏனெனில் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனாலேயே வலுவாகுது. அட் the same time இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் மிகவும் அரிய அபூர்வமான வித்தியாசமான ஒரு கிரகணமாக இருக்கும் என்று நாசா கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த கிரகணம் இப்படிதான் நடக்கும் என்று அன்றே கணித்த பத்திரிகையுடைய புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. அமெரிக்காவின் ஒஹியாவை தாளமாக கொண்ட சுமார் 54 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு செய்தித்தாளில் தான் இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியிடப்பட்டு சமூக ஊடகங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் அந்த நியூஸ் பேப்பரில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, ஏப்ரல் 8, 2024 அன்று நிகழக்கூடிய இந்த அபூர்வ சூரிய கிரகணத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. 1970 ஆண்டிலேயே நாளிதழில் கணிக்கப்பட்டதை தற்போது நம்மளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது காண முடியுதுன்னா அது ரொம்பவே ஒரு பயங்கர விஷயமாக சொல்லப்படுது. தற்போது இந்த நாளிதழுடைய புகைப்படம்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ரொம்பவே இந்த கிரகணத்தை பற்றி நிறைய தாள்கள் வெளியாகிட்டுருக்கு. ஸோ இதோடு சேர்த்து இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் என்றால் என்ன, அது எப்படி நிகழ்கிறது, சில நம்பிக்கைகளும் அதில் இருக்கக்கூடிய உண்மைகளும் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் வருடம் வருடம் வானத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு தான் என்றாலும் கொரோனா வைரஸ் பரவ ஆரம்பித்ததுக்கு பின்னாடி 2 வருடம் கழித்து வரக்கூடிய முழு சூரிய கிரகணத்திற்கும் வைரஸ் பரவலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? அப்படி தொடர்பு இருந்தால் அந்த பயணத்திலேயே பலரும் கிரகணத்தை பற்றி நாம் ஆவலாக நாம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சூரிய கிரகணம் ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருக்குமே இருக்கும். கிரகணங்கள் பற்றி நிறைய நம்பிக்கைகளும் புராண கதைகளும் இருந்தாலும் அறிவியல் ரீதியாக பார்த்தால் சூரியனுக்கும் பூமிக்கு இடையே நிலவு வரும்போது சூரியனை நிலவு வந்து மறைக்கிறது. இது தாங்க கிரகணம். சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றக்கூடிய சில இடங்களில் முழுதாக சூரிய கிரகணம் தோன்றும். சில இடங்களில் பகுதி கிரகணமாகவும் சில இடங்களில் நெருப்பு வளைய சூரிய கிரகணமாகவும் தோன்றும். இந்த ஆண்டு 2024 நடைபெறக்கூடிய முதல் சந்திர கிரகணம் முழு சூரிய கிரகணங்க. சாரி, சந்திர கிரகணம்னு சொன்னல, சந்திர கிரகணம் இல்லை, சூரிய கிரகணம். அது முழு சூரிய கிரகணங்க. சூரிய கிரகணம் ஏன் வருதுன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக மூன்று விதமான சூரிய கிரகணம் நடக்கிறது. முழு சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம். சூரியனுக்கும் பூமிக்கு இடையே நிலா வரும்போது சூரியனை நிலவு மறைக்கிறது. இதுதான் கிரகணம். சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றக்கூடிய சில இடங்கள்ல இந்த முழு சூரிய கிரகணம் தோன்றும். சூரியன் அப்போ ரொம்ப பெரியதாக தெரியும். அதாவது சூரியன் ரொம்ப பெரியதாக நிலா எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குமோ அதை மறைக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். நம்மளுடைய பூமியிலிருந்து பார்க்கும்போது சூரியன் வந்து நிலவு மறைப்பது போல தோன்றும். அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் சூரியன் வந்து வலிமையோடு இருப்பார். இதில் முழு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்துடைய முதல் வகையே முழு சூரிய கிரகணம் தான். இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய போது சந்திரன் பூமிக்கு மிக அருகில் ஒரே நேர்கோட்டில் இருப்பார். சூரியனை விட சந்திரன் மிக மிக சிறிய அளவுடையதாக இருக்கும். ஆனால் பூமிக்கு அருகில் இருப்பதால் சூரியனை முழுவதுமாக மறைத்து விடுகிறது. இதனால் சூரியன் முழுவதுமாக பூமியிலிருந்து பார்க்க முடியாத நிலை மற்றும் சூரிய ஒளி பூமியை அடையாமல் முழு இருட்டாக இருக்கும். இரவு போல காட்சியளிக்கும். நம்ம இந்தியாவுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நைட் நேரத்தில் தான் கிரகணம் நடக்குது. ஆல்ரெடி நைட் அப்படிங்கிறதுனால பிரச்சனை கிடையாது. பகலில் சூரிய வெளிச்சம் தெரியாமல் போனால் மனிதர்களுக்கு குழப்பம் வரும். ஆனால் விலங்குகள் பறவைகளுக்கு இடையே சில குழப்பங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக வரும். பூத்த மலர்கள் கூட மறுபடியும் வாட ஆரம்பித்து விடும். ஓநாய்கள் ஓலையிடும். பறவைகள் தங்களுடைய கூடுகளுக்கு திரும்பி போக ஆரம்பித்து விடும். ஸோ இந்த முழு கிரகணத்தின் போது பயங்கரமான ஆபத்துகள்லாம் வந்து இருக்குது. அதே போல் பகுதி சூரிய கிரகணத்தின்ங்கிறது வந்து இரண்டாவது வகை சூரிய கிரகணத்துடைய வகைங்க. இந்த பகுதி சூரிய கிரகணமும் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. பகுதி சூரிய கிரகணத்தில் சூரியனுக்கு பூமிக்கு இடையில் வரக்கூடிய சந்திரன் சூரியனுடைய ஒரு பகுதி மட்டுமே மறைக்கும். இந்த நிகழ்வு தான் வந்து பகுதி சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். இதன் காரணமாக சூரியனுடைய ஒரு பகுதி சந்திரனால் மறைக்கப்படும் போது அந்த சூரியனிலிருந்து ஒரு மிக சிறிய அல்லது ஒரு பகுதியை மட்டுமே வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அதனால தான் இதுக்கு பகுதி சூரிய கிரகணம் என்று குறிப்பிடப்படுகிறது. அதுக்கப்புறமா மூன்றாவது வகை நெருப்பு வளைய சூரிய கிரகணம். சில நேரங்களில் நிலவினால் சூரியனை முழுவதுமாக மறைக்க முடியாது. நிலவு மறைக்கப்பட்ட பகுதி கருப்பாகவும் அதன் விளிம்புகள் நெருப்பு வளையம் போலவும் தோன்றும். இதுதான் கங்கண சூரிய கிரகணம், நெருப்பு வளைய சூரிய கிரகணம் என்று சொல்லப்படும். கடந்த டிசம்பர் 26ஆம் தேதியும் ஜூன் 21ஆம் தேதியும் இந்த இது வந்து நடந்தது சென்ற ஆண்டு. இப்போ வளைய சூரிய கிரகணம் நடக்க போகிறதில்ல, இப்போ நடக்க போகிறது முழு சூரிய கிரகணம். ஆக மொத்தம் கிரகங்களுடைய வகைகள் இத்தனை இருக்குங்க. ஸோ நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதாவது என்ன மாதிரியான கிரகணம் நடக்க போகுது, இந்த கிரகணத்தை பற்றி 54 ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த அந்த பத்திரிகைகளை பற்றியும் நாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இந்த தாள்களை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ஏப்ரல் 8ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருங்க. ஏப்ரல் 8க்கு பிறகும் கவனமாக இருங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த சூரிய கிரகணத்தை கணித்த அந்த பத்திரிகை பற்றியும் கிரகணத்தில் போது நடக்கக்கூடிய அதிசயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தொழிலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.